நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ஹலோ, நான் ஈசா பேசுறேங்க.
ஹலோ, யாரு யாரு கேக்கல.
என்னங்க, எங்க மறந்துட்டீங்களா?
பேர் என்ன சொன்னீங்க?
எங்க போன மாசம் பார்த்தோமே, உங்களுக்கு கூட ரவுடிங்க தூக்கிட்டு போயிட்டாங்களே. அப்ப நானும் எங்க அண்ணா வந்தோம்ல.
அது நீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க நம்பர் டயலா இருந்தது, ஆனா சேவ் பண்ண மறந்துட்டேன். எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க? அவன் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணானா? நீங்க டெக்ஸ்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், வாட்ஸ்அப் எதுவுமே பண்ணல. இன்னைக்கு எதிர்ச்சியா உங்க ஞாபகம் வந்தது. நீங்க எப்படி இருக்கீங்க? எந்த ப்ராப்ளமும் இப்ப இல்ல?
ப்ராப்ளம் இல்லையானா சொல்ல முடியாதுங்க. அவன் எப்போ என்ன பண்ணுவான்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவன் ஒரு சைக்கோ. எனக்கு பழகிடுச்சு. நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது இந்த மாதிரி பிளாக்மெயில்லாம் பண்ணிட்டு இருந்தான். இப்போ இன்னும் அப்படியே தான் இருக்கிறான். ஆனா அவன் என்ன எதுவும் பண்ண மாட்டான், அது மட்டும் எனக்கு தெரியும். அப்பப்ப இந்த மாதிரி பண்ணி பிளாக்மெயில் பண்ணுவான். அடிக்கடி பயமுறுத்துவான். என்ன ஃபோன் பண்ணி திட்டுவான், கண்டபடி திட்டுவான். எனக்கு பழகிடுச்சுங்க. என்னால அதை யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. அவன்கிட்ட இருந்து எப்ப தப்பி பண்ணும் தெரியல.
ஏங்க, அப்ப நீங்க என்ன அவனுக்கு பயந்துட்டு தான் இருக்கிறீங்க? அதென்ன சொல்ல போறீங்க?
பயம் இருக்குதாங்க, பயம் இருக்குதான். ஆனா அவன் என்ன பயமுறுத்தி தான் பாப்பான். அவன் வழிக்கு நான் வரணும்னு என்ன பயமுறுத்திட்டு இருக்கான். அவனுக்கு தேவையானதை நான் பண்ணணும்னு என்ன டார்ச்சர் பண்றான். அவனை நான் கல்யாணம் பண்ணணும், லவ் பண்ணணும், இதெல்லாம் தான் அவனோட குறிக்கோள். அதுக்காக தான் என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா 10 நாளா அவன் எந்த ஃபோனுமே பண்ணல. அது ஏன்னு தெரியல. மேபி உங்களால பயந்துட்டு இருக்கானா என்னன்னு தெரியல. எப்பயும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி திட்டுவான், ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுவான், தப்பு தப்பா ஏதாவது சொல்லுவான். இது 10 டேஸா என்னன்னு தெரியலங்க. ஆனா அவன் எனக்கு கால் பண்ணவே இல்ல. நான் கூட பாருங்களேன் அவனை சுத்தமா மறந்துட்டேன். இப்ப நீங்க கேட்கவும் தான் எனக்கு ஞாபகம் வருது.
அன்னைக்கு கொடுத்த அடி அப்படிங்க, 3 பேரும் நண்டுகிட்டே கிடந்தானுங்க. எல்லாத்தையும் சொல்லிருப்பானுங்கல்ல, அடி எப்படி இடி மாதிரி விழுந்ததுன்னு. அவனுக்கும் பயம் வந்திருக்கும்ல, அதான் உங்களை தொந்தரவு பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நீங்க எதிர்ச்சியா இருந்துடாதீங்க, கேர்ஃபுல்லாவே இருங்க. ஏன்னா அவன் பதுங்கினானா மறுபடியும் ஏதாவது வேலை பண்றதுக்காக தான் பதுங்குறான்னு அர்த்தம். நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவன் கொஞ்சம் சைக்கோ மாதிரி தான் தெரியுதுங்க. தனக்கு கிடைக்காதவ யாருக்கும் கிடைக்காதுங்கிற மாதிரி பண்றான்னு நினைக்கிறேன். நீங்க வாழ்க்கையில நல்லா இருக்க கூடாதுன்னு செய்யறானோ என்னமோ.
ஆமாங்க, அவன் அதை தான் சொல்லிட்டு இருப்பான். எனக்கு கிடைக்காத நீ யாருக்கும் கிடைக்க கூடாதும்பா. உன் மூஞ்ச வேற யாராவது பார்த்தா உன் மூஞ்ச இல்லாம பண்ணிடுவேன்பா. அந்த மாதிரி தான் சொல்லிட்டே இருப்பான். நீங்க சொல்றது என்னமோ கரெக்டு தான். அதனாலே எங்க அவனாலே தான் நான் என் காதல கூட என் மனசுலயே தான் வச்சிருக்கிறேன். என்னால சொல்ல முடியல.
என்னது லவ் பண்றீங்களா?
ஆமாங்க, நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே என் ஃப்ரெண்டு அவனை நான் ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன். ஆனா அவன்கிட்ட இன்னும் நான் சொல்லல. அவனும் என்னை ரொம்ப ட்ரூவா லவ் பண்றான். எனக்கு இப்பதான் ஒரு ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது அவன் என்ன லவ் பண்றான்னு. ஆனா என்னால இன்னும் அவன்கிட்ட சொல்ல முடியல. நான் பயமா இருக்குது. இவன் என்ன எப்படியும் ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்பான். நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன்னா அவனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். அவன் கண்டுபிடிச்சிருவான். அப்புறம் ரொம்ப ஆக்ரோஷமாயிடுவான்.
எங்க அதுக்காக அவனுக்காக உங்க சந்தோஷம் விட்டு கொடுப்பீங்களா என்ன? லவ் எல்லாம் உடனே சொல்லிடணுங்க. சொல்லலைன்னா இல்ல சொல்லிடுங்க சீக்கிரமா.
சொல்லணுங்க, நான் லவ் பண்றத சொல்லணும். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க அண்ணா எப்படி இருக்காங்க? நான் உங்களை சில நேரம் நினைச்சுப்பேன். உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா உங்க நம்பர் நான் சேவ் பண்ண மறந்துட்டேன்.
நான் நல்லா இருக்கேங்க. எங்க அண்ணா கனடால இருக்கான். அங்க கொஞ்சம் எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. என்ன ப்ராஜெக்ட் பாக்குறீங்களா? அது நேரம் வரும்போது நானே சொல்றேன். அப்புறம் உங்களை பத்தி சொல்லுங்க. அன்னைக்கு பேசுறதுக்கு நம்மளுக்கு நேரமே இல்ல. நீங்க என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா இல்ல ஒர்க் பண்றீங்களா?
நான் ப்ரொஃபஸரா இருக்கேன். எங்க ஊர் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன். இன்ஜினியரிங் காலேஜ் அது. ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறேங்க.
ஓ, அப்ப நீங்க டீச்சரா? பரவாயில்லையே, ஒரு டீச்சரை நாங்க காப்பாத்திருக்கோம். எங்களுக்கு படிப்பெல்லாம் அவ்வளவா இல்லைங்க. நாங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்ல. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுதான் எங்களுக்கு படிப்பெல்லாம். அதுக்கப்புறம் நாங்களே அப்படி இப்படி கத்துக்கிட்டோம். இதோ ஃபாரின்லாம் போறோம்ல, அங்க இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் அப்படியே லேர்ன் பண்ணிட்டோம். நாங்க அதிகமா சென்னையில இருக்க மாட்டோம், நாடு நாடா சுத்திட்டு இருப்போம். அதனால அந்த நாட்டுல உள்ள என்னென்ன பேசுறாங்களோ அதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அப்படியே தாங்க, அப்படியே தான் எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
இப்போ நீங்க எங்க இருக்கீங்க?
நான் இன்னைக்கு தாங்க சென்னை வந்தேன். சென்னை ஏர்போர்ட்ல இருந்து உங்களுக்கு பேசுறேன். உங்களை மாதிரியே ஒருத்தவங்க பார்த்தேன். என் ஃபிளைட்ல என் பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. உங்களை மாதிரி தான் சைலண்டா ரொம்ப நல்லவங்க. ஏதோ உங்களை பார்த்தோன்னே உங்க ஞாபகம் வந்தது. சரி, அதான் உங்களுக்கு ஒரு கால் பண்ணி எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு பண்ணேன். அப்ப நீங்க டீச்சர். உங்களை நான் டீச்சர் அம்மான்னு கூப்பிடவா? டீச்சர் அம்மா. அப்புறங்க டீச்சர் சொல்லுங்க.
ஈசா, நீங்க சென்னையில தான் இருக்கீங்களா?
ஆமாங்க. என்னாச்சு, தேனிக்கு வரணுமா? சொல்லுங்க. ஏர்போர்ட்ல தான் இருக்கிறேன், ஃபிளைட் பிடிச்சு வந்துடுறேன்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்ல. நீங்க சென்னையில எங்க இருக்கீங்க?
நான் கிண்டியில இருக்கேங்க. என்னன்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். என்ன பண்ணோம்?
கிண்டியில இருக்கீங்களா? அங்க நுங்கம்பாக்கம் உங்களுக்கு தெரியுமா?
நுங்கம்பாக்கம் பக்கத்துல தான். என்னன்னு சொல்லுங்க. ஏதாவது வாங்கி அனுப்பணுமா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க. நுங்கம்பாக்கம்னு சொல்லிட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது அங்க நாளைக்கு ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. நேரு ஸ்டேடியம்னு சொன்னாங்க. இன்டர் காலேஜ் காம்படிஷன். எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் அங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
சரிங்க, உங்களுக்கு டிக்கெட் ஏதாவது புக் பண்ணுமா? நீங்களும் மேட்ச் பார்க்க வரீங்களா?
அது இல்லைங்க, நான் சொன்னேன் இல்லையா நான் ஒருத்தவரை லவ் பண்றேன்னு, அவர் தான் மேட்ச்ல விளையாடுறாரு. எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனா நான் வர முடியாது.
ஏங்க, நான் வேணா தேனிக்கு வரவா? வந்து உங்களை அழைச்சிட்டு வரவா? உங்களுக்கு சென்னை தெரியாதா? அதனால பயப்படுறீங்களா? தனியா வரதுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்றீங்களோ? சொல்லுங்க, நான் வேணா இப்ப கிளம்பி வரேன். நைட்டு நம்ம ஃபிளைட் ஏறினா கூட காலையில வந்துடலாம். நாளைக்கு மேட்ச் பார்த்துடலாம்.
அது அது பார்க்கணும்.
சரிங்க, எப்ப வரீங்க சொல்லுங்க. நீங்க வரீங்களா இல்ல நாங்க வரவா?
அது அது எப்படி?
யோ கலரையா இது? யோ கலரையா இது? குங்கும கலரியா? குங்குமம் என்ன கலர்னு தெரியாதா உனக்கு? எடு குங்கும கலர் எடு. ஏன் கார்த்தியா அந்த கலர் நல்லா தானே இருக்குது? அத்தை கம்முன்னு கடை. கலரை பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. அப்புறம் எதாவது எடுத்துட்டு போய் பொண்ணு கட்டி விட்டுட்டோன்னு வச்சுக்கோ, அப்புறம் மாமா என்னதான் கேட்கும். கம்முன்னு கடை. ஏமா குங்கும கலர் தாம்மா இது. எந்த ஊர் குங்குமம் இது? டவுன்ல இதுதான் குங்கும கலரா? ஆமா, எங்க ஊர் கோயிலுக்கு வந்திருக்கியா நீ? மாரியாத்தா கோயிலு. இவகிட்டயா மாட்டுவான்? அவனுக்கே வியாபாரம் எப்படி பண்ணணும்னு இவ சொல்லி கொடுத்துருவா. அவகிட்ட மல்லு கட்ட முடியுமா? ஓ, எங்க மாரியாத்தா கோயிலுக்கு வந்திருக்கியா இல்லையா? நான் ஏமா உங்க ஊருக்கு வரேன்? எது அப்படி சொல்லாம சொல்ற? நான் தான் உன் ஊருக்கு வந்திருக்கிறேன், உன் கடைக்கு வந்திருக்கிறேன்னு. என் ஊர் பட்டிக்காடுங்கிற. டவுன் கடையை தேடி நாங்க தான் ஓடி வர்றோங்கிறியா? அட என்னம்மா, நான் வியாபாரிமா. நீ வியாபாரினா நான் யாரு? கல்யாண பொண்ணுக்கு தோழி, மாப்பிள்ளைக்கு முறை பொண்ணு.
பொண்ணு முறை பொண்ணு.
ஓ கம்முனு கடையா?
முறை பொண்ணு வந்ததுல இருந்து முறைச்சுக்கிட்டே இருக்குதே.
ஏம்மா இதுதாம்மா குங்கும கலரு. எது குங்கும கலரு? உன் பொண்டாட்டி குங்குமம் வச்சிருக்குதா? குங்குமத்தை வச்சு பாத்திருக்கியா?
அண்ணா நீ அமைதியாரு. பாப்பா.
பாப்பாவா? யார் யா பாப்பா? என்ன பார்த்தா பாப்பா மாதிரியா தெரியுது?
எனக்கு இல்ல, எனக்கு பாப்பா இல்ல, தோ அவருக்கு. அவர் பெரியவரு, அவரை நீ இப்படி பேசக்கூடாதுல, அத சொன்ன.
நீயா? அப்ப நான் உனக்கு என்ன?
எனக்கா? எனக்கு சொல்லணுமா?
எது
இல்ல, நீ முறை பொண்ணு.
மொற பண்ணா?
துணி எடுக்க வந்திருக்கவளுக்கு, துணி எடுக்க வந்த மாப்பிள்ளைக்கு முறை பொண்ணு. துணிய நான் கொடுத்தேன்னா நீ கஸ்டமர்மா, நீ கஸ்டமர்.
ஓ என்னையா நூல் விட பாக்குறியா? நூல் புடவை கையில வச்சுக்கிட்டு நூல் விட பாக்குறியா?
நூலா? என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஏன் நீ மட்டும் கஸ்டமர் மாதிரியா பேசுற? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். புடவைய பாக்குற, என்ன பாக்குற, என்ன பாக்குற, புடவைய பாக்குற. என்ன எனக்கு உடுத்தி பாக்குறியா? அந்த புடவை எனக்கு கட்டினா எப்படி இருக்கும்னு கனவுல பாக்குறியா என்ன? அதோ கடையில நிக்க வச்சிருக்க பாரு பொம்மை, அந்த பொம்மையை விட அழகா இருப்பேன். கடைக்கு வரவங்க என்ன பத்தி கேட்பாங்க, இந்த பொம்மை என்ன விலைன்னு.
என்ன விலை அழகே.
ஓ என்ன பாட்டு சத்தம் கேக்குது?
பாட்டு அதுவே வந்துருச்சு, வாயில இருந்து வந்துருச்சு.
ஒண்ணு குடுத்தேன்னு வச்சுக்கோ மூக்குல இருந்து வரும் பாட்டு. எடு, நல்ல பெரிய பாட்டு உள்ளதா எடு. காத்தியா ரெண்டா வாங்குமா, ரெண்டு மருமகளுக்கும் ஒரே மாதிரி கலர்ல வாங்கு.
கார்த்தியா வாங்குறேன் ரெண்டா வாங்குறேன். இல்ல அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை கட்டி நிப்பாங்கல்ல, ரெண்டையும் ஒரே மாதிரி ஒரே கலர்ல எடுத்துருமா? பெரிய பாட்டு போட்டுறதா ரெண்டையும் ஒரே கலர்ல எடுத்துரு. கார்த்தியா உனக்கு என்ன கலர் எடுக்க போற? அதான் ரெண்டா எடுக்க சொல்லிட்டேலே, அப்புறம் என்ன ரெண்டாவே எடுத்துறேன். ரெண்டு மருமகளுக்கு ரெண்டு புடவை எடுக்க சொல்லிட்டியே, எடுத்துறேன். எடுத்து கொடுக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம். அன்னைக்கு வரைக்கும் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம். யோ ஏடியா, நல்லாதான் இருக்குது இந்த புடவை.
எதுமா இந்த கலர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆமா அந்த குங்கும கலர் ஏடு. அம்மா இன்னும் அதை தானே நான் குங்கும கலர்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ சொன்னது குங்கும கலர் ஆயிடுமா? நான் பாக்கணும். உனக்கு கலரை பத்தி தெரியும், கட்டிக்க போற எங்களுக்கு தான் தெரியும். நெத்தியில வச்சுக்கிற மாதிரி பொட்டு, குங்கும பொட்டு எங்களுக்கு தான் தெரியும் எது குங்குமம்னு. ஏடு அந்த மாதிரி ரெண்டு ஏடு. இங்க பாரியா எலிமண்டா.
எது எலி மண்டையா?
பின்ன உன் பேரை டேபிள் எழுதி ஒட்ட வேண்டியதானே, இல்ல கடவாசல எழுதி மாட்ட வேண்டியதானே? பேர் தெரியலன்னா என்ன சொல்லுவாங்க?
ஏமா எலி மண்டை நான் கூப்பிடுவேன்?
ஆட யோ என்னையா நீ வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கிறேன், குங்கும கலர் தெரியாதுங்கிற. இப்ப என்னன்னா உன் பேரு என்னன்னு எனக்கு தெரியாதுங்கிற. ஆமா என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? கிராமத்து ஆளுங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் கம்முன்னு காசு கொடுத்துட்டு போயிடுவேன் நினைச்சியலா? ஐயோ பாப்பா, இதோ இவன் என்னன்னா ஏதோ நான் பிறந்த குழந்தை குவா குவா நீங்க அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பா பாப்பாங்கிறான். நீ என்னன்னா கையில நூல் புடவை வச்சுக்கிட்டு என்ன வச்சு நூல் விட்டுட்டு இருக்க? இங்க பாரு, என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. இத்தனை பேரை அழைச்சிட்டு வந்திருக்கிறேனே. ஓ கஸ்டமர் வியாபாரிங்கிறீங்களே, 4 பேர் நாங்க வந்திருக்கிறோம். ஒரு ஜூஸ் கீஸ் வாங்கி கொடுத்தீங்களா? ஆமா நாங்க கிராமத்தாளுதான், கிராமத்துல இருந்து வண்டி கட்டி வந்தோம் தான். எவ்வளவு மரியாதையா வந்து இறங்கணும். செருப்பு செருப்பு அந்த வாசல்லே கட்டி விட்டுட்டு வந்தோம். அது நாங்க கொடுக்குற மரியாதை, உங்க கடைக்கு கொடுக்குற மரியாதை. வந்தமா? ஓ ஒன்னதான் கேக்குறேன், வந்தமா? மரியாதையா வந்தமா? ஏம்மா நீங்க வரும்போது நான் பாக்கலமா. ஏது
மேடம்
பாக்கலையா? அப்ப நீ எல்லாம் என்னையா வியாபாரம் பண்ற? கடைக்குள்ள யார் வர்றா போறான்னு பாக்காம என்னையா வியாபாரம் பண்ற நீ? இதுல பெரிய வியாபாரி வியாபாரின்னு வேற அப்பப்ப சொல்றேன் என்கிட்ட. ஏம்மா இப்ப எத்தனை புடவைமா எடுக்க போற?
இதே மாதிரி ரெண்டு புடவையே கொடுத்துருவா? ஏமா இந்த புடவையே எடுத்துடலாமா?
கார்த்தியா நேரம் ஆயிடுச்சு. அத்தை கம்முனு கடை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. என்ன நீ எதுக்காக அழைச்சிட்டு இருக்க? ஆமா எதுக்காக என்ன கூட போக சொன்னுச்சு? நானும் தெரிஞ்ச பிள்ளை, விவரம் தெரிஞ்ச பிள்ளை, ஊருக்குள்ளே நான் தான் விவரமா பேசுவேன் வித்தியா பேசுவேன் தானே என்ன உன் கூட அனுப்பிச்சு வச்சிருக்கு. நான் எப்படி பேசணும் அப்போ? கார்த்தியா சீக்கிரமா எடுத்துட்டு போலாம், சாமான் கொஞ்சம் வாங்கணும்ல கல்யாணத்துக்கு, லேட் ஆயிடும்டி. அத்தை 10 நிமிஷம் கம்முனு கடை, இந்த பஞ்சாயத்தை முடிச்சிட்டு நான் வர்றேன். யோ ஜூஸ் எங்கயா? ஏம்மா ஜூஸ் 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 எங்க? நேத்து நகை கடைக்கு போனோம், என்ன கவனிப்பு கவனிச்சாவ தெரியுமா? இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா கருப்பு கலர் தூக்கிட்டு ஒருத்தன் ஓடி வர்றான், அந்த பக்கத்துல பார்த்தா ஆரஞ்சு கலர் தூக்கிட்டு வர்றான். நகையா? நகையா? நகை எந்த ஊர்ல கலரா இருந்துச்சு? ஜூஸ் ஜூஸ் இந்த பக்கத்துல பார்த்தா கருப்பு ஜூஸ், அந்த பக்கத்துல பார்த்தா ஆரஞ்சு ஜூஸ் தூக்கிட்டு ஓடி வரானுங்க. ஏசிய வேற போட்டு விட்டு குளு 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 குளுன்னு உட்கார முடியல. ஆனா நீங்க இந்த ஒன்றரை நான் ஃபேனை போட்டு விட்டுட்டு ஒரு ஜூஸ கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டு புடவை எடுக்க வந்திருக்கோம். 500 1000 ரூபாய்க்கு புடவை எடுக்க வந்திருக்கோம், 10,000 ரூபாய்க்கு எடுக்க வந்திருக்கோம். இப்ப நீ எவ்வளவு பாசமா எங்களுக்கு என்னென்ன பண்ணணும்? பாசத்தை விடியா, பாசத்தை விடு, நீ வியாபாரி, பாசத்தை விடு. பட்டு புடவைக்கு கொடுக்க மதிப்ப எங்களுக்கு கொடுக்க மாட்டேன். வந்ததுல இருந்து சும்மா பாப்பா பாப்பாங்கிறியே, உன் வீட்டு பொண்ணு வந்தா இப்படிதான் பேசிட்டு இருப்பியா? தொண்டை வேற வறண்டு போயிடுச்சு.
கார்த்தியா? ஆமா, கார்த்தி தான். கிளவி, என்ன கூப்பிடாத, கம்முன்னு கிட. சும்மா கார்த்தியா கார்த்தியான்னு காக்கா மாதிரி கத்திட்டு இருக்காத. நான் கஸ்டமரா இல்ல இவனுக்கு கஷ்டமானவளான்னு பாத்துட்டு வரேன் இரு. கார்த்தி வந்துட்டியாப்பா? கார்த்தியா கார்த்தியான்னு பேரை காலி பண்றானு. கார்த்தியா, மாமா வந்துட்டான் பாரு. ஐயோ மாமா, அண்ணே அண்ணே, கடைக்காரண்ணே, அந்த படத்தையே பில்லு போட்டுருங்க. அந்த கையில வச்சிருக்கேல, நீங்க செலக்ட் பண்ணியலே குங்கும கலரு, குங்கும கலரு, அது சூப்பரா இருக்குது. அண்ணே, அதே பில்லு போட்டுருங்க. இந்த மாமா வந்துட்டாங்க, பில்லு கட்டிடுவாங்க. சூப்பரா இருக்குது, கையில வச்சிருக்கிறது சூப்பரா இருக்குது. அத்த மாமா, அத்த மாமா, அத்த மாமா.
Germans are in the front line. Ah! Cross to the box. Oh my world. What a goal by Misendowski. Goal is so good that Pep thought he was not balled.
Goat Antonio crosses to the box, and this is, oh, what a goal! Ouch! Bro scored one ball and lost.
எல்லோருக்கும் ஜெயிக்கிற காலம் வரும். புல் கூடத்தான் பூமியை பிளந்து வரும். உன் பாதையில் ஆயிரம் திருப்பம் வரும். நில்லாமலே ஓடிடு, இலக்கு வரும்.
அம்மாமா, அண்ணனை பாரு, சூப்பரா விளையாடுது.
அப்ப அங்க பாரு, அண்ணனை பாரு. Wow, super.
அப்படிதான் அண்ணா சூப்பர். ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ராமண்ணா ராமண்ணா, அம்மா அம்மா, மம்மி மம்மி.
விதைகளுக்குள்ளே விருட்சங்கள் தூங்கும், உன்னொருவனுக்குள்ளே உலகங்கள் தூங்கும். நெருப்பினில் கிடந்து நடந்தவ சிறந்து நீ எனும் நிலை கடந்தாய். இப்போது நிறுவனமாகி விட்டாய்.
Lost two. Absolute cinema.
Jamal is one on one. Oh! What a sassy goal by Jamalito Neymarito. Wait, damn, bro is injured again. Bro is made of glass.
Some random guy runs for his life. Oh, bro scored! And look at that, Daddy is happy!
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே. உன்னை உள்ளத்தில் பூ வைக்குமே.
மம்மி மம்மி, அங்க பாரு, அண்ணன் தான் star of the match. Wow.
Mummy வா, அங்க பாரு, அண்ணனுக்கு ஸ்டார் ஆஃப் the match கொடுக்குறாங்க.
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம். கடிகாரம் உள் தொலைத்து தொடுவானம் வரை போய் வருவோம். அடைமழை வாசல் வந்தால் கையில் குடையின்றி வானனைவோம். அட.
மேடம், நல்லா விசாரிச்சாச்சு. இங்க சென்னை காலேஜ்ல ஜனனிங்கிற பேர்ல யார் கூடயும் தம்பி கனெக்ட் ஆகல. அவர் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல அந்த பேர் யாருக்குமே இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வேற யாராவது ட்ரை பண்ணீங்களா? எல்லார்கிட்டயும் கேட்டீங்களா?
மேடம், அவங்க எல்லாமே பாஸ் அவுட். ராம் தம்பியோட ஜூனியர்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் அவ்வளவா தெரியலங்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸை செக் பண்ணுங்க.
லிஸ்ட் கேட்டிருக்கேன் madam. Address with phone number try பண்ணிருக்கேன். கிடைச்சிரும் மேடம், இன்னும் 2 நாள் கிடைச்சிரும்.
ஆனா ராஜா, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி அந்த விஷயம் ராம்க்கு எதுவும் தெரியக்கூடாது.
அதுதான் மேடம், அதுதான் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்றேன். ராம் தம்பிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா உடனே கூட இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
இல்ல அவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயுமே அவன் பேசுறதுல அதுக்கு சான்சஸ் வராது. ஏன்னா அவனுக்கு தலையில அடிபட்டதுக்கு அப்புறம் அவனோட புக்ஸ், அவன் மொபைல், அவனோட மொபைல் நம்பர் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் பார்க்கும்போது அவன் ஏதாவது திங்க் பண்ணுவான்னு நான் அவன் ரூமே மாத்திட்டேன். பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட கனெக்ட் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் இப்ப யூஸ் பண்றது புது நம்பர், புது மொபைல். ஸோ எந்த ஞாபகமும் அவனுக்கு இருக்காது.
அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை மேடம். நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க இல்லையா, அவருக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டோன்னு. ஸோ அவருக்கு சென்னையில
நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த பேரு யாருக்கு சொந்தம், எந்த பொண்ணு அது, அதை நான் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா மேடம், நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டுமே செக் பண்ணலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே ராம் தம்பியோட புது நம்பர் தெரியாது. ராம் தம்பியோட பழைய போன்ல இருந்தும் யாரோட நம்பரும் அவர் எடுக்கல. அப்படிங்கிறப்ப பிரச்சனை எதுவும் வராது மேடம். நான் லிஸ்ட் கேட்டிருக்கேன், 2 நாள்ல லிஸ்ட் கொடுத்துருவாங்க. நம்ம எப்படி இந்த மாசத்துல கண்டுபிடிச்சிடலாம் மேடம். மேடம், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க.
மேடம், அதுக்கப்புறம் நம்ம விசாரிக்கும் போது ராம் தம்பி அவங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணதா.
சொல்லுங்க.
இல்ல மேடம், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது உண்மையா இருக்காதுன்னு தான் நான் ஒரு 2 பேர்கிட்ட விசாரிச்சேன். அவங்க கிளாஸ் பசங்க, அதுக்கப்புறம் ராம் தம்பியோட ஜூனியர்ஸ் கிட்ட. தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஏதோ 2 பேருக்கும் மனஸ்தாபம், பிரிஞ்சுட்டாங்கன்னு அந்த 2 பேரும் சொன்னாங்க மேடம். மேடம், ஆனா அது கண்டிப்பா உண்மையா இருக்காது. ஏன்னா நம்ம தம்பி அதெல்லாம் பண்ண மாட்டாரு. நம்ம தம்பி அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டாரு மேடம். அந்த பசங்க ஏதோ சொல்றானுங்க, அவனுங்களுக்கு புரியல. அவனுங்க சும்மா கூட சொல்லலாம், தம்பியோட கிளாஸ் தான் அந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியாம கூட சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது மேடம். தம்பி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. அவரு அப்படியெல்லாம் பண்றவரா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உங்க சும்மா தான் சின்ன பசங்க சும்மா சொல்லியிருப்பாங்களோ?
நீங்களே பேசுனீங்களா? நீங்க டைரக்டா கேட்டீங்களா? இல்ல உங்க ஆளுங்க அந்த விஷயத்தை விசாரிச்சாங்களா?
மேடம், மேடம், இந்த விஷயத்த நான் தான் கன்ஃபார்ம் பண்ணேன். எங்க ஆளுங்க விசாரிச்சுட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் நேத்து தான் மேடம், நேத்து தான் நானே டைரக்டா காலேஜ் போயிட்டேன். நான் காலேஜ் போயிட்டு அந்த ரெண்டு பசங்க அருண், தினேஷ், நம் தம்பியோட கிளாஸ்மேட்டு, அந்த பசங்களை பிடிச்சி நானே தான் விசாரிச்சேன். நான் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உண்மை இல்லாததை நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. அதுல இது ரொம்ப முக்கியமான விஷயம். தப்பான ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு தான் நானே நேரா போனேன். நானே நேரா அந்த பசங்க கிட்ட பேசினேன். நானே அந்த பசங்களை விசாரிச்சு கேட்கும் போது தான் அந்த பசங்க உண்மையை சொன்னாங்க. தம்பி அந்த பொண்ணும் ஒரு வருஷமா பழக்குறாங்கன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள பிரச்சனை, மனஸ்தாபத்துல ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் இப்ப சொல்ற ரிப்போர்ட் உண்மையானதா மேடம், நானே கன்ஃபார்ம் பண்ணதா. சரி, நீங்க இன்னைக்கு மேட்ச் பார்க்க சென்னை வரேன்னு சொன்னீங்க இல்லையா, அதான் உங்ககிட்ட நேர்லயே சொல்லணும்னு தான் நான் இப்ப வந்தேன்.
அந்த பொண்ணு எந்த ஊரு?
அந்த பொண்ணு இங்கதான் மேடம், லோக்கல் தான், சென்னை பொண்ணு தான் அந்த பொண்ணு. ஆனா அந்த பசங்க சொல்றதை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன் இருந்திருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்றானுங்க. நான் அடிக்கடி சண்டை வரும், பிரிஞ்சுட்டு அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்குங்கிற மாதிரி சொன்னானுங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு காலேஜ்ல இருக்க மாட்டேன், இந்த ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு இருந்ததுன்னு அந்த பசங்க சொன்னாங்க. மேடம், நான் இப்ப சொல்ற ரிப்போர்ட் எல்லாமே என் காதால நான் கேட்டது, நான் விசாரிச்சு நான் கலெக்ட் பண்ணது. நான் கூட அந்த பொண்ணாதான் இருக்குமோன்னு அந்த பொண்ணு பேரு நானு நிறைய டைம் கேட்டேன்.
அந்த பொண்ணோட பேர் என்ன?
அந்த பொண்ணோட பேரு ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யான்னு சொன்னாங்க. நானும் 3 பசங்க கிட்ட விசாரிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க இருக்காங்க இல்லையா காலேஜ்ல, அவங்க கிட்ட விசாரிச்சேன். சப்போஸ் வேற ஏதாவது பேரு பொண்ணோட சர்டிபிகேட்ல இருக்குதா, இந்த பேர் சொல்லி கூப்பிடுவாங்களான்னு நான் அதை கூட விசாரிச்சேன். அந்த பொண்ணோட சர்டிபிகேட்ல, நேம் லிஸ்ட்ல எல்லாத்துலயும் ஐஸ்வர்யா தான் இருக்குது. ஜனனின்னு யாரும் சொல்லல மேடம். ஆனா நம்ம நினைக்கிற ஜனனிங்கிற பேரு அந்த பொண்ணுக்கு இல்ல. இந்த பொண்ணு பேரு ஐஸ்வர்யா, வேற பொண்ணு. ஆனா ஒண்ணு மேடம், இந்த மாசத்துல கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஜனனிங்கிற பொண்ணு யாருங்கிறத இந்த மாசத்துல நான் கண்டுபிடிச்சிருவேன் மேடம். சென்னை காலேஜ் ரிப்போர்ட்டே எடுத்தாச்சு. வேற வேற எங்கேயோ சர்க்கிள் இருக்குது மேடம். நம்ம தம்பியோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் நான் அடுத்தது டார்கெட் பண்ணலாம்னு இருக்கேன். ஷூரா கண்டுபிடிச்சிரும் மேடம். கொஞ்சம் டைம் கொடுங்க, இந்த 1 மந்த் மட்டும் டைம் கொடுங்க. அடுத்த வாட்டி நான் உங்களை மீட் பண்ணும்போது ஜனனி போட்டோவோட பாக்குறேன் மேடம். என்னங்க திடீர்னு இப்படி கிரவுண்ட்ல இறக்கி விட்டுட்டீங்க?
அதோ அவங்கதான்
யாரு யாரு சொல்றீங்க?
நம்ம 21 பிளேயர் 21.
யாரு? அவரா?
ஆமா 21.
எங்க அவரையா? அவரையா நீங்க லவ் பண்றீங்க?
ஆமா, ஸ்கூல்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்கூல் படித்தோம். அப்பத்துலேருந்தே அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் லவ் சொல்லலை. நான் சொல்லலாம்னு நினைக்கும் போது அவன் என் கூட இல்லை.
அவரையா நீங்க லவ் பண்றீங்க?
ஆமா,
அவர் உங்களை?
அவன் என்ன ரொம்ப சின்சியரா லவ் பண்றான்.
என் காலேஜ் தான், என் ஸ்டூடெண்ட் தான்.
ஸ்டூடெண்டா?
ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்கூல்லாம் படித்தோம். அவன் 12th fail ஆயிட்டான். 2 வருஷம் அட்டம்ப்ட். அதுக்கப்புறம் அவன் காலேஜ் என் கூட கண்டினியூ பண்ணல.
அவரு உங்களை லவ் பண்றாரா?
ஆமா, அவன் லவ் சொல்லிட்டான். நான் தான் இன்னும் பதில் சொல்லல.
அவரு
ராம், ஸ்ரீராம்.
ஆனா.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.